Kid Dolls, Kid Dolls, Kid Dolls, Kid Dolls, Kid Dolls.
ஒரு நாள் வானத்தில் ஒரு வித்தியாசமான வானவில் தோன்றியது. அது வண்ண வண்ணமாக மின்னி மழைக்குப் பின் ஓர் அழகான பாதையாக விரிந்தது. அந்த வானவிலின் வழியாக பொன்மணியும் டீனோவும் பறந்தார்கள். வானத்தை நோக்கி மேகங்களைத் தாண்டி அவர்கள் வந்தடைந்த இடம் ஒரு மாயமான மாளிகை. அது முழுக்க முழுக்க மேகங்களால் ஆனது. ஒவ்வொரு கோபுரமும் வெண்மையான பஞ்சு போல இருந்தது. இந்த மாளிகைதான் மழை ராணியின் மாளிகை. இந்த ராணி சாதாரணவளல்ல. அவள்தான் உலகிற்கு மழையை அனுப்பும் அதிசய சக்தி கொண்டவள். ஆனால் அந்த நாள் கீழே ஒரு கிராமம் வறண்டு போயிருந்தது. செடிகள் வாடிக்கொண்டிருந்தன. மக்கள் தண்ணீருக்காக தவித்துக் கொண்டிருந்தனர். மழையை அந்த கிராமத்திற்கு அனுப்ப ராணி மூன்று புதிர்களை விடுகிறாள். அவற்றை யார் தீர்த்தால் மழையை அவர்கள் அழைத்துச் செல்லலாம். பொன்மணியும் டீனோவும் தங்கள் சிறு அறிவையும் துணிவையும் பயன்படுத்தினார்கள். அவ்வப்போது சிந்தித்து, சில நேரங்களில் தவறி, ஆனால் அவர்கள் தொடர்ந்து முயற்சி செய்தனர். மூன்றாவது புதிரத்தை தீர்த்தவுடன் வானத்தில் மேகங்கள் கூடியன. மாளிகையின் உச்சியில் இருந்த பெரிய கலசம் திறந்து அதிலிருந்து மழைத்துளிகள் கீழே பரவின. வறண்ட கிராமத்தில் மழை பொழிந்து மகிழ்ச்சி துளிர்த்தது. குழந்தைகள் ஆடினார்கள், செடிகள் சிரித்தன. எல்லோரும் மழை ராணிக்கும் அந்த இரு சின்ன பொன்மணி டினோவுக்கும் மனமார்ந்த நன்றி கூறினர். இது ஒரு வானவில் வழியாகச் சென்ற ஒரு அற்புதமான பயணக் கதை. ஒவ்வொரு குழந்தைக்கும் சொல்வது ஒன்றுதான், மறக்காதே, மாயங்களும் நல்லதையும் சேர்த்துத் தரும். ஒரு சிறு துணிவும் சிறிய நெஞ்சமும் தான் போதும்.